ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி நம்ம சண்டே விளாக் தான். சண்டே ஸ்பெஷல் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டிலலாம் என்ன சாதம், என்ன சண்டே ஸ்பெஷல், ஏதாச்சும் வெளியே போனீங்களா, என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். நமக்கு எப்போவுமே வீடு தான், நம்ம எங்கேயும் வெளியே போகிறதில்ல. சரி, நம்ம வந்து இன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ரசம் வச்சு அப்புறம் பாகற்காய் குழம்பு தான் நம்ம வீட்டில் ஸ்பெஷல். யாருக்கெல்லாம் பாகற்காய் குழம்பு பிடிக்கும், கூட்டு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். நான் எனக்கு பிடிக்காது, இருந்தாலும் நான் வந்து அது சத்து அப்படிங்கிறதுனால சாப்பிட்ருவேன். எனக்கு நிறைய விஷயங்கள் பிடிக்கலனாலும் அதில் வந்து ஹெல்த் இருக்குது அப்படின்னா நான் வந்து அதை தாராளமாக இது பண்ணிடுவேன். அந்த மாதிரி எத்தனை பேர் பண்ணுவீங்க? பிடிக்கலனாலும் அது நமக்கு உடம்புக்கு நல்லது கொடுக்கும் அப்படின்னு நினச்சி சாப்பிட்றவங்க யார் யாருங்கிறதையும் அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் சொன்ன விஷயங்கள் பிடிச்சிருந்தா தாராளமாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. பாய். வர்ஷா பொண்ணு எங்கன்னு கேட்பீங்கல்ல, வர்ஷா பொண்ணு இங்கே தான் இருக்காங்க, வெளியே இருக்காங்க. வர்ஷா அம்மா இங்கே பாருங்க, எங்கே இருக்காங்க வர்ஷா அம்மா.
எல்லாம் வச்சுக்கிறேன்.
அவ தாத்தா நல்லா படுத்துட்டு இருக்காங்க.